ஏங்க சிரிக்கிறீங்க?
எங்க அப்பா ஒரு Rajini ரசிகர்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அதான் சிரிக்கிறேன். ஏங்க அப்படி சொல்றீங்க?
அட ஆமாங்க, எங்க அப்பா டாக்டர் கிட்ட சொன்ன பதில் அப்படி, அதான் அப்படி சொல்றேன்.
அப்படி என்னங்க சொன்னாரு?
அப்படி கேளுங்க. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊசி போட போனாங்க டாக்டர் கிட்ட. அப்புறம் டாக்டர் ஊசி போட்டு முடிச்சதும் டாக்டர் கிட்ட எங்க அப்பா என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க.
என்னங்க ஒரே ஜாலியா இருக்கீங்க?
அட ஆமாங்க, ரேங்க் கார்ட்ல எப்படியோ எங்க அப்பா கிட்ட சைன் வாங்கிட்டாங்க.
எப்படிங்க வாங்குனீங்க?
நான் போட்ட மாஸ்டர் பிளான்ல எங்க அப்பா சிக்கிட்டாருங்க.
என்னங்க மாஸ்டர் பிளான்?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்க அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா உங்களால இருட்டில் எழுத முடியுமா அப்படின்னு. உடனே முடியும்னு சொல்லிட்டாருங்க. அப்புறம் நான் சொன்னேன், முடிஞ்சா உங்க கையெழுத்து இதுல போடுங்கப்பா அப்படின்னு.
உடனே போட்டாருங்க.
என்னங்க சிரிப்பு கலகட்டுது?
வழக்கம் போல நான் சொன்ன பதில்னால எங்க ஸ்கூல்ல எல்லாரும் சிரிச்சிட்டாங்கங்க.
அப்படி என்னங்க சசனீங்க?
எங்க டீச்சர் ஒரு கேள்வி கேட்டாங்க, டேய் பப்பு, நடிகருக்கும் மருத்துவருக்கும் என்னடா ஒத்துமை அப்படின்னு. ஏங்க நமக்காங்க இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் ஒரு சப்ப மேட்டரோ, சால்ட் வாட்டர்.
அப்புறம் டீச்சர் கிட்ட சொன்னேங்க.
ரெண்டு பேருமே ஏதோ ஒரு தியேட்டர்ல போட்டு யாரையாவது அறுத்துக்கிட்டு இருப்பாங்க டீச்சர்னா அப்படின்னு சொல்லிட்டேங்க. சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.